ம். ம்ஹும். ஆ, பண்ணியாச்சு. ஐயோ, பிடிக்கலன்னுவானே.
ஏய், ஞாயிற்றுக்கிழமைனா போதுமே, குளிக்காம கொள்ளாமல் அப்படியே நேராக கிச்சனுக்குள்ளே வந்துடுறது.
கரெக்டு. இந்த Sunday வந்தாலே ஒரே குழப்பம்தான்.
என்னண்ணா என்ன குழப்பம்?
என்ன சமைக்கிறதுன்னு தான்.
எனக்கு இட்லி போதும்டி.
இப்ப யாரு டிஃபன் பண்றேன்னு சொன்னா? கடைக்கு போயிட்டு சிக்கன், மட்டன், ஃபிஷ், ப்ரான் எல்லாத்தையும் கால் கால் கிலோ வாங்கிட்டு வா. இன்னைக்கு ஸ்ட்ரைட்டா லஞ்சு தான்.
அப்போ டிஃபன் இல்லையா இன்னைக்கு? நல்ல வேலை லஞ்சாச்சும் செஞ்சுறேன்னு சொன்னாலே.
ஆ,
ஒன்றும் இல்லை, அந்த பையன் காசும் கொடுத்தா போயிட்டு வந்துடுவேன்.
ம், இந்தா
காசு யார் உங்கள் அப்பனா தருமா?
ஜிபே பண்ற போ.
சரி ஓகே. சாப்பாடு சூப்பராக இருந்துச்சுமா. ம்.
Thank you. ஆ Madan,
ஆ,
இன்னைக்கு என்ன பண்ணலாம்?
இன்னைக்கு என்ன பண்ணலான்னா? ஆ,
என்ன என் அம்மா வீட்டுக்கு கூட்டு போறியா?
சீ,
சொல்லு மதன்.
இல்லை முடியாது, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
சண்டேல என்ன முக்கியமான வேலை?
அது வந்து காலையில் லேட்டாக எழுந்தோமா, நான்வெஜ் மூக்கு பிடிக்க சாப்பிட்டோமா, இப்போ திரும்ப போய் படுத்து நல்லா தூங்கணும்.
ஆமா ஆமா.
இதுதான் அந்த முக்கியமான வேலை. அப்படி பண்ணாதான் இந்த சண்டேவே கம்ப்ளீட் ஆகும்.
ம்.
வரேன்.
மதன் மதன் மதன், போடா.
2000, 3500, 8000. ஏ பூஜா வாடி இங்க.
என்ன?
என்னடி இது, இந்த மாதம் 8000 ரூபாய் அதிகமாக இருக்கு கணக்கில்.
வார வாரம் Sunday வந்தா போதும், உங்க சொந்தக்காரங்க வந்துடுறாங்களே, அவங்களுக்கு வடிச்சு கொட்டி தான் இந்த 8000 ரூபாய் இருக்கும். இந்த வாரம் தான் நிம்மதியா இருக்கேன்.
நான் அது கூட இல்லையே.
என் அம்மா வீட்டுக்கு கூட்டு போசனா முடியல. உட்காந்து கணக்கு கேட்கிறியா? கணக்கு?
ஏய், இந்த நாள் தாண்டி இது எல்லாத்தையும் பார்க்க முடியும்.
ஐயோ,
இன்னைக்கு ஒரு நாள் தான் வீட்டில் இருக்கும், அதுவும் நிம்மதியாக விட மாட்டேன்றானுங்க இந்த ஈபி. என்ன பார்த்துனுக்குற? எழு போலாம் அவங்க அம்மா வீட்டுக்கு, அதான் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சே.
ஐ,
ஹை முஞ்ச படுறா அவளுக்கு. ஏய் விளம்பரம் முடிஞ்சிரி, படம் போட்டான், சீக்கிரம் வா.
இருங்க, அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கேன். இதோ வரேன், இதோ வரேன் வரேன்.
சரி ஓகே ஓகே, நீ பொறுமையாக பேசிட்டே வா.
ஆ, நான் சாப்பிட்டேன். ஆ, அவரும் சாப்பிட்டாரு சாப்பிட்டாரு. ஆ சரிம்மா, அப்புறம் பேசுறேன். வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
இப்போ வந்து என்ன பிரயோஜனம்? அந்த சீன் அப்பயே முடிஞ்சுச்சு.
நல்ல சீனை மிஸ் பண்ணிட்டேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதே சேனலில் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இதே படத்தை திருப்பி போடுவானுங்க, அப்போ பார்த்துக்கலாம்.
சரி.
ஹேய், உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்?
ஆ
நான் வந்ததுக்கு அப்புறம் தானே சீரீஸ் ஸ்டார்ட் பண்ண சொன்னேன்.
ஏய், நீ வரதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சுரியா, அதான் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒன்றும் பெருசாலாம் போல, அப்படியே பாரு.
அதெல்லாம் கிடையாது, நீ ஃபர்ஸ்ட்லேருந்து போடு, அப்பதான் எனக்கு புரியும்.
ஏய், அநியாயம் பண்ணாதறியா, அமைதியா இரு.
நீ குடு, நானே போட்டுக்கிறேன். என்ன பாக்குற?
ஆ இல்லை, ஒன்றும் இல்லை, நீ பாரு.